கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் குறித்து விஜயுடன் ராகுல் காந்தி பேசியது மனித நேயத்துடன் ஆறுதல் கூறியதுதானேயொழிய அதில் அரசியல் காரணங்கள் இல்லை என்று தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் செல்வப்பெருந்தகை மறுத்திருக்கிறார். அதிமுகவோடு கூட்டணி இல்லை என்று விஜய் பலமுறை கூறியும் எடப்பாடி பழனிசாமி சுயமரியாதையின்றி விஜய் கூட்டணிக்கு வருவார் என்று தொடர்ந்து பேசி வருவது ஏன் என்று செல்வப்பெருந்தகை கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
அவங்க தான் பல முறை சொல்றாங்கல்ல, கூட்டணி நாங்க யாரு கூடவும் இல்லைன்ட்டு. இவர் எதுக்கு வழிய போயிட்டு கூட்டணிக்கு வருவாங்க, பழம் கனிந்து விட்டது அப்படிலாம் சொல்லிட்டு இருக்காரு. பால் நழுவி பழத்துல பழம் நழுவி பால்ல விழப்போகுது இப்படிலாம் கதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. தேவையே இல்லை. ஒரு சுயமரியாதை உள்ள இயக்கம் யாருக்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
விஜயை பிரதானப்படுத்தினா இந்த தேர்தல் வந்து ஆக்டிவா இருந்தாலும் இல்லாட்டி அரசியல் கட்சி தலைவர்கள் இந்த எலெக்ஷன்ல ஒரு டிசைனிங் ஃபேக்டர்.
அதை காலம் தான் சொல்லணும், இப்ப சொல்ல முடியாது. காலம் தான் கணிக்கணும்.
காங்கிரஸும் தாவேகா கூட கூட்டணி.
சொல்லுங்க, யாரு பேசுனாங்கன்னு சொல்லுங்க. நாங்க 3 பேர் இருக்கோம். எங்க தலைவர் இருக்காரு பக்கத்துல, எங்க துணைத் தலைவர் இருக்காரு. யார் பேசுனாங்கன்னு சொல்லுங்க. நான் பேசினேனா, இவர் பேசினாரா, இவர் பேசினாரா, இல்ல யாராவது டெல்லி யாரும் அது மாதிரி பேசலையே.
அமித்ஷா வந்து விஜய் கிட்ட பேசும்போது பேசுறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா முதல் முறையா ராகுல் காந்தி தான் விஜய் கிட்ட போன் பண்ணி பேசுறாங்க. ஆனா அதை குறித்து யாரும் பேச மாட்டாங்க. என்ன பேசுறாங்கன்னு யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க.
நாங்க பல முறை சொல்லிட்டோம், தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பாஜக ஆளும் மாநிலங்களில இப்படிப்பட்ட பேரிடர் நடந்தா பாஜக தலைவர்கிட்டையும் போன்ல பேசி விசாரிப்பார், நாங்க இருக்கோம் உங்க கூட அப்படின்ட்டு. இப்ப போர் நடந்துச்சு பாகிஸ்தான்ல, பாஜக தலைவர்கிட்ட பேசல, பேசி சொன்னார், நாங்க இந்த தேசத்தோட இருக்கிறோம், நாட்டோட இருக்கிறோம். அதே மாதிரி ஒரு பேரிடர் நடக்குது, ஒரு துக்கம் வருதுன்னா அந்த துக்கத்துல நாங்க பங்கெடுக்கிறோம் அப்படின்னு சொல்லுதான் மனிதாபிமானம், தலைவர்களுடைய மகா பண்பு. அந்த அடிப்படையில தான் அவர் பேசினார கண்டி இதுல அரசியலே இல்லைன்னு பலமுறை சொல்லிட்டோம். அதையே எல்லாத்தையும் அரசியல் ஆக்கிட்டு இருக்கீங்க. ஒரு மனித நேயத்தோட அவர் பேசுறாரு, அதை பெருமையா பார்க்கணும்.
நிர்மல்குமார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தாவேகாவோட நிர்மல்குமார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களுக்கு அந்த கரூர் ஏகப்பட்ட நெருக்கடி இருக்கிறது, அதனால எங்களால போக முடியல. அதனால தான் எங்களை அழைப்பு. அதே போல அந்த சந்திப்பு வந்து பாத்தீங்கன்னா, அந்த விஜயை சந்திச்சவங்க அவங்களே வந்து காதல் பண்ற மாதிரி சமூக வலைதளங்களை பங்குக்காக இதை வந்து
கரூர் சம்பவத்தில் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் அந்த துயரம் விலகலை. கரூர் சம்பவத்துல வந்து ஒரு அரசியல், இந்த துக்கத்துல அரசியல் பண்றது அது நாகரிகமான்னு தெரியல, நாகரிகமற்ற செயல் தான். இது யாரும் அரசியல் பண்ணவன்னு நாங்கள் ஃப்ரம் டே ஒன்ல இருந்து எங்க தலைவர் பெருமக்கள் நாங்கெல்லாம் சொல்லிட்டு இருக்கோம். அவங்க துக்கத்துல இருக்காங்க, 41 உயிரை நாம் இழந்திருக்கோம். அதனால அதை அரசியல் படுத்த தேவையில்லைன்றதான் எங்களுடைய பார்வை.
ஓபிஎஸ், டிடிவி, செங்கோட்டையன்.
ஒரே கார்ல
ஒற்றுமையா இருக்காங்க, மூணு பேரும் ஒற்றுமையா தானே இருக்காங்க, அதை மகிழ்ச்சி அடைய வேண்டியதானே.